உங்களோட பார்வையில் கல்யாணம்.
எனக்கு நடக்கலை, யாருக்கு நடந்தா என்ன, நடக்கலைன்னா என்ன? எல்லா காதலும் கல்யாணத்தில் முடியணுன்ற அவசியமே கிடையாது. எனக்கு எத்தனையோ வாட்டி டேட் ஃபிக்ஸ் ஆயிருக்கு.
ஓ, டேட் ஃபிக்ஸ் ஆன அளவுக்குலாம் போயிருக்கு.
ஆமாம்மா.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் பிசிஆர் மகாராஜா தைலம்.
கல்யாணம்னாலே ஸ்ட்ரெஸ் தான். ஆனா கியான் த சிக்னேச்சர் செலிப்ரேஷன்ல எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணி தருவாங்க. மோஸ்ட் அஃபோர்டபுள் பிரைஸ்ல நம்மளுக்கு கிடைக்கும்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
இந்த பொண்ணுக்கு ராசி இல்லையோ அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்லாம் வந்து கண்டிப்பா வந்துருக்கும்.
என் தங்கச்சி ஷீத்தல்னு ஒருத்தங்க இருந்தாங்க, இறந்துட்டாங்க அவங்க.
சீத்தல், யா. ஒன்பது வயசுலயே.
என்னால் ஏற்றுக்கவே முடியல. ஓ பியாரி பானிபூரி சாங் ஆடிக்கிட்டே இருக்கா. ஆடி முடித்த கையோட கல்யாணம். இன்னும் நாற்பத்தி ஏழு வயசு ஆகுது.
ஒரு கிளி உருகுது, உரிமையில் பழகுது, ஓ மைனா மைனா.
இது எங்கே போடுறீங்க இந்த பாட்டு?
இந்த சாங் வரும்போது யாரோ ஞாபகம் வருவாங்களா? ஒரு கிளி ஒரு
அவர் அந்த படத்துலேயே அந்த சாங்லேயே ஆடி இருப்பார் ஒருத்தர். ஆடி இருக்க மாட்டார், நடிச்சிருப்பார்.
ஓகே.
போகிறோம் போகிறோம். கடவுள் புண்ணியத்தில் அவருக்கும் ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னா.
ஓ, பாய் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னா இப்படி ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் யாருக்காவது அமைஞ்சிருக்கு?
சத்தியமா கேர்ள் ஃப்ரெண்டு கிடைச்சா என்ன மாதிரி கிடைக்கணும்னு நீங்கள் எல்லாம் ப்ரே.
Yes yes, seriously seriously.
ஏன்னா ஒரு வாட்டி தான் அந்த ஸ்பார்க் வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன லவ் அப்படிலாம் கிடையாதுங்க. எவ்ரி டைம் அந்த லவ்வரை பார்க்கும்போது அந்த ஸ்பார்க் இருக்கணும், அந்த ஃபயர் இருந்தால் தான் நான் லவ்வே பண்ணுவேன். அதுக்கப்புறம் போர் அடிக்குது.
பட் ஆனா உங்களுக்கு ஃபீல் ஆகாதா மேம் அவங்கள இன்னொரு பொண்ணோட பார்க்கும்போது?
எப்பா நான் சாப்பிட்டு தூக்கி போட்டு கொட்டை தானேப்பா நீ, அதை திருப்பி எடுத்து நான் சாப்பிடவா போகிறேன்?
The Brave Women Shakila, title sponsor Doctor Sri Varma's Ayurveda, Prevention, Cure and Rejuvenation, powered by Kian, the Signature Celebrations, Snacks partner Chennai Kulfi. உங்களோட பார்வையில் கல்யாணம்.
எனக்கு நடக்கலை, யாருக்கு நடந்தால் என்ன, நடக்கலைன்னா என்ன?
இல்ல, ஜென்ரல் ஒப்பீனியன் ஒன்று இருக்கும் இல்லையா?
ஜென்ரல் ஒப்பீனியன் இல்லை.
யா.
எல்லா காதலும் கல்யாணத்தில் முடியணுன்ற அவசியமே கிடையாது.
ம் ம்
கல்யாணம் இல்லாமல் வாழவே முடியாதா அப்படின்னா எத்தனை பேர் கல்யாணம் இல்லாமல் வாழ்ந்திருக்காங்க. ஸோ நான் எனக்கு எனக்கு அமையலை.
எஸ் எஸ். ஆ.
எனக்கு எத்தனையோ வாட்டி டேட் ஃபிக்ஸ் ஆகிருக்கு, அமையலை. ஸோ எல்லாமே என் நல்லதுக்கு தானே.
ஓ, டேட் ஃபிக்ஸ் ஆன அளவுக்குலாம் போயிருக்கு.
ஆமாம்மா, அமையலை.
ஓகே.
அப்போது நான் இப்போ என்ன நினைக்கிறேன்னா, இது பியூராக கடவுள் எனக்காக நல்லது மட்டுமே செய்கிறாரு. ஒருவேளை நான் வந்து நான் வந்து எழுந்து அவங்களுக்கு காஃபி வச்சு, டிஃபன் வச்சு, சோறு வச்சு, டின்னர் வச்சு, தாலாட்டிலாம் படுக்க வைக்க மாட்டேங்க.
சரி.
நானே செம சோம்பேறி.
<laughs>
சரிங்களா? இன்றைக்கி காலையிலேருந்து நான் எதுவுமே சாப்பிடல, தூங்கிட்டு இருந்தேன்.
ஓகே.
அவ்வளவு சோம்பேறி நான். இப்போ இதெல்லாம் நம்மளால் செய்ய முடியுமா? ஸோ கடவுளுக்கு யாருக்கு என்ன தரணும்னு நல்லா தெரியும்.
ம்.
ஸோ எனக்கு அது பிராப்தம் இல்லாதது நன்மைக்கே.
ஓகே. இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, இப்போ இவ்வளோ டேட் ஃபிக்ஸ் ஆகி கேன்சல் ஆயிருக்குன்னு. ஆனா நான் மறுபடியும் இந்த ஜென்ரல் சொசைட்டியோட ஒரு ஒரு இதாக மேம் கேட்குறேன். இந்த பொண்ணுக்கு ராசி இல்லையோ அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்லாம் வந்து கண்டிப்பா வந்திருக்கும் இல்லையா?
இருக்கும்.
அதெல்லாம் எடுத்துப்பீங்களா இல்லை போட அப்படிங்கிற மாதிரியா?
இல்லை இல்லை, இப்போது என் தங்கச்சி ஷீத்தல்னு ஒருத்தங்க இருந்தாங்க, இறந்துட்டாங்க அவங்க.
சீத்தல் யா.
அவ எங்கள் ரெண்டு பேருக்குமே ஒருத்தங்க ஜாதகம் எழுதுனாங்க முதல்ல.
ஓகே.
ஸோ நான் பத்து வயசில் அந்த அங்கிள் கிட்ட பார்த்தேன். அங்கிள் எனக்கு எப்போ கல்யாணம்னுவேன். நீ போடி அந்த பக்கம், உனக்கெல்லாம் இருபத்தொம்போது வயசுக்கு மேலேன்ட்டார்.
ஆ
ஐயோ இப்போ தானே ஒம்பது வயசு ஆகுதுன்னு.
ஒம்பது வயசுலயே.
நீங்க அப்ப போய் கேட்டீங்க.
அப்போ ஆமாம், நம்ம வீட்டுக்கு வருவார், ரெட் கலரு இது வேஷ்டி சட்டை போட்டுன்னு
ஆ, ஓகே. ஆ ஆ
ஓகே.
வருவார். என் தங்கச்சியை பார்த்து இவளுக்கு பதினஞ்சு வயசில் ஆயிடும்னாரு. என்னால் ஏற்றுக்கவே முடியல. பொறாமையின் உச்சக்கட்டம் அப்படியே காதில் போக இப்படிலாம் நிற்கிது எனக்கு.
<laughs> ஓகே.
சொன்ன மாதிரி அவளுக்கு பதினஞ்சு வயசில் கல்யாணம் ஆயிடுச்சு. ஓபிஆரி பானிபூரி சாங் ஆடிக்கிட்டே இருக்கா.
ஆடி
ஆடி முடித்த கையோட கல்யாணம்
தளபதி விஜய் அவர்களோட டான்ஸ் ஆன அந்த பாடியா?
கல்யாணம் இன்னும் நாற்பத்தி ஏழு வயசு ஆகுது.
ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது ஓ மைனா மைனா.
இது எங்கே போடுறீங்க இந்த பாட்டு?
மேம் இப்ப சொன்னாங்க இந்த சாங் வரும்போது யாரோ ஞாபகம் வருவாங்களாம். யாரு? ஒரு கிளி உருகுது. யாரு ஞாபகம்?
அவர் அந்த படத்துலேயே அந்த சாங்லேயே ஆடி இருப்பார் ஒருத்தர். ஆடி இருக்க மாட்டார், நடிச்சிருப்பார்.
ஓகே.
அவர் தான் ஞாபகம் வருவார்.
ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் கொடுத்து விட்டாங்க மேம், இந்த கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் சொல்லியிருக்காங்க இப்போ.
அதான் அதான் நினச்சேன். ஏன்னா நான் இந்த ஒரு பாட்டுக்கு தான் கொஞ்சம் ரியாக்ட் பண்ணிடுவேன்.
<laughs>
Okay okay, போகிறோம் போகிறோம்.
S. <laughs> Okay, next.
Okay.
அவர் ஒருத்தர் தான் இன்னும் கல்யாணமாக இருக்குது என்னோடய பாய் ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்லேயே. கடவுள் புண்ணியத்தில் அவருக்கும் ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னா நான் சந்தோஷமாக இருப்பேன்.
ஓகே. ஓ, பாய் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னா ஆ
ஆமாங்க, இப்போ ஒருத்தருக்கு ஆகாமல் இருக்குங்க. அவருக்காக போயிட்டு கோயிலெல்லாம் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வந்திருக்கேன். அவருக்கு ஆயிடணும்.
இப்படி ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் யாருக்காவது அமைஞ்சிருக்குமா?
சத்தியமாக க கேர்ள் ஃப்ரெண்டு கிடச்சா என்ன மாதிரி கிடைக்கணும்னு நீங்கள் எல்லாம் ப்ரே பண்ணுங்கள்.
Yes yes, seriously seriously.
ஏன்னா ஏன்னா என் பாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே கல்யாணம் ஆகிடுச்சு. ஒருத்தன் யூஎஸில் இருக்கான், ஒருத்தன் ஆவடியில் இருக்கான், ஒருத்தன் இங்கே திரும் திருமலை வாயிலில் இருக்கான்.
ஓகே, இங்கே தான் இங்கே தான். ஓகே சார், யார் யார் சார் யார் அது?
ரெடியா இருக்காரு அவரு.
ஸோ அங்கங்கே இருக்காங்க. இப்போ நம் இந்த இந்த பாட்டில் நடித்தவருக்கு மட்டும் கல்யாணம் ஆகலை.
ஓகே ஓகே.
அவருக்கு ஆகலை. இப்போ கரண்ட் பாய் ஃப்ரெண்டுக்கு பொண்ணு பார்த்துட்ருக்காங்க, நல்லபடியாக அமையணும் அப்படின்னு.
ஆ மேம் ஓகே. இப்போ இப்போ மீட் பண்ணும்போது அந்த ஏதாவது ஸ்ட்ரைக் ஆகுமா இல்லை எப்படி மேம்? இப்போ கேஷுவலாக போய் மீட்.
கண்டிப்பாக எப்படிங்க, எப்படி லவ் அதே மாதிரி. அண்ட் எவ்ரி டைம் அந்த ஸ்பார்க் இருக்குது.
சரி.
ஒரு வாட்டி தான் அந்த ஸ்பார்க் வந்துச்சு, அதுக்கப்புறம் என்ன லவ் அப்படிலாம் கிடையாதுங்க. எவ்ரி டைம் அந்த லவ்வரை பார்க்கும்போது அந்த ஸ்பார்க் இருக்கணும், அந்த ஃபயர் இருந்தால் தான் நான் லவ்வே பண்ணுவேன்.
அதுக்கப்புறம் போர் அடிக்குது.
பட் ஆனால் உங்களுக்கு ஃபீல் ஆகாதா மேம் அவங்கள இன்னொரு பொண்ணோட பார்க்கும்போது?
இல்லை.
அந்த மாதிரி இல்லை.
ஏன்னா நான் தான் கட் பண்ணதுக்கப்புறம் தானே நீ கல்யாணம் பண்ண முடியும். எப்பா நான் சாப்பிட்டு தூக்கி போட்ட கொட்டை தானேப்பா நீ, அதை திருப்பி எடுத்து நான் சாப்பிடவா போகிறேன்?
Okay okay.
அதனால எனக்கு அதை பற்றி எல்லாம் கவலை கிடையாது.
நெக்ஸ்ட் வந்து உங்களை
ஏ என்னையா என்னையா க்ரௌடில் வச்சு கலாய்க்கிறீங்க, எல்லாரும் சிரிக்கிறீங்க.
<laughs> இல்லை இல்லை மேம், அவங்க Enjoy பண்ணிட்டு இருக்காங்க உங்களோட பதில்களை.
நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க அண்ட் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க. எப்படி இருந்தது அந்த மூமெண்ட்லாம்?
உண்மையிலே சொல்லணும்னா அது மாதிரிலாம் எதுவுமே இல்லை. Thirty years is a long span. அவ்வளோ மட்டும்தான் எனக்கு தெரியுது. ஏன் எதுவுமே இல்லை? நான் ஃபிஃப்டீன் இயர்ஸில் சிக்ஸ்டீன் இயர்ஸில் இண்டஸ்ட்ரிக்கு வந்தேன். Fifteen to sixteen.
யா.
அது சம்பாதிக்கிற வயசு இல்லை, பொறுப்பெல்லாம் தெரியாத வயசு.
ம்.
ஸோ நான் பொறுப்பாக இருக்கணுன்றப்போ டேடி இறந்துட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸ் என்னோடய வயசு பதினஞ்சு வயசுலேருந்து இன்ன வரைக்கும் எனக்காக வீட்டு வாடகையிலேருந்து எல்லாமே செஞ்சுக்கிறது நான் தான். என்னைக்காச்சும் ஒருத்தவங்க இன்னொரு ஷோல்டரில் இருந்திருக்கோம், அவங்க சப்போர்ட் பண்ணி நம்ம வாழ்ந்திருக்கோம் அப்படின்னா தான் எனக்கு அந்த பெயின் தெரியணும், நம்ம இப்படிலாம் இருந்தோம்னு.
ம். ம்.
எனக்கு அதான் அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸே இல்லையே.
Okay okay.
Tenth fail ஆகிட்டு டைரெக்டாக சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ எனக்கு அந்த மாதிரி இன்னொருத்தர் ஷோல்டரில் ஒரு வெயிட்டாக இருந்து பழக்கமே இல்லை.
ம்.
ஸோ அதனால எனக்கு இது தெரியல தெரியல எனக்கு எப்பவுமே அது ஏன் சொல்கிறீங்க, முப்பது வருஷம், பன்னெண்டு வருஷம், பத்து வருஷம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இண்டஸ்ட்ரிக்கு வந்தீங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை.
ஓகே, இந்த ஜேர்னில
கடவுள் வந்து எனக்கு அந்த மாதிரி கஷ்டத்தை கொடுக்கல.
ஆ.
இதான் உண்மை.
ஓகே.
சும்மா நான் வந்து நான் பார்க்காத ஸ்ட்ரகிள் இல்லைன்னு சொன்னாலாம் பொய். நான் எந்த ஸ்ட்ரகிளுமே பார்க்கல.
<laughs>
நான் எப்போ ஸ்டார் ஆனேன், எப்போ வந்து ஸ்டார்லேருந்து இறங்குனேன், அதுவே எனக்கு தெரியாது.
ம்.
ஸோ மேபி அதனால தான் எனக்கு இந்த மண்டகர்வம் இல்லாமல் இருக்கோ என்னவோ.
தலைக்கணம் அப்படிங்கிறது எதுவும் இல்லாம. ஷகிலா மேம் இப்போ இந்த இண்டஸ்ட்ரியில என்ன சம்பாரிச்சாங்க அப்படின்னு பார்க்கும்போது நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் நீங்க சம்பாரிச்சிருக்கீங்க. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்க வரும்போது இப்போ ஏதாவது ஒரு டவுன்ல இருக்கும்போது, இப்போ ஃபினான்ஷியல் நீடே நான் சொல்றேனே, அப்படி இருக்கும்போது அந்த ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கலாமா அப்படிங்கிற ஒரு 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 சூழ்நிலை வந்திருக்கும் எல்லாருக்குமே ஒரு சுச்சுவேஷன். அந்த சுச்சுவேஷன்லாம் ஷகிலா கேட்பாங்களா இல்லை எப்படி இருக்கும்போது?
ஆஹா, நான் கேட்க மாட்டேன்.
ஏன்? ஃப்ரெண்ட்ஸ் தானே.
இது எப்படின்னா, அந்த ஒரு பதினஞ்சு வயசுல வந்த அந்த ஒரு தன்மானம் இருக்குல்ல, கஷ்டத்தில் வந்திருக்கான்.
ஆமா. ஓகே.
அப்போது அன்னிலேருந்து யார்கிட்டயுமே கேட்கக்கூடாதுன்னு ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, வைராக்கியம்.
வைராக்கியம் மாதிரி. ஆ.
ஸோ நான் யாருக்கிட்டேயுமே எனக்கு இது வேணும், இந்த கடனாக கொடுங்க, கடனாக கூட நான் கேட்டது கிடையாது. அதுக்கு வ ஆமாம், அதுக்கு இப்போ நான் ரெண்ட்டு தரணும்.
கடன் கூட. ஓகே.
அவங்கக்கிட்ட சொல்லுவேன், போயா ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் வா அப்படின்னுவேன். ஏன்னா என்றைக்கு இருந்தாலும் நான் கொடுக்க போகிறேன்.
Okay okay.
அதுக்காக ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டு அவங்க நோன்னு சொன்னால் ஆ ஆப்வியஸ்லி அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இனிமே நிக்காது. அண்ட் என்ன பொறுத்தவரைக்கும் நான் நெறைய எப்பவுமே சொல்லியிருக்கேன். எல்லா இன்டர்வியூஸ்ல கூட என் ஃப்ரெண்ட்ஸ நான் விலைக்கு வாங்குவேன்னு. அது எப்படி வாங்குவேன்னு கேட்காதீங்க.
<laughs>
எப்ப எப்படி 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 அவங்களுக்கு தேவையோ, அப்படி அப்படி குடுத்து வாங்குவேன்.
காசு சம்பாதிக்கிறது அது ஒரு பக்கம் அப்படின்னு இருந்தாலுமே ஃபீல்டில் மனிதர்களை சம்பாதிக்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. தேர்ட்டி இயர்ஸ் இந்த இண்டஸ்ட்ரி அப்படின்னு இருக்கும்போது இண்டஸ்ட்ரியில் இருக்கிற மனிதர்கள் நீங்கள் வந்து சம்பாதிச்சிருக்கீங்க. அஃப்கோர்ஸ் உங்களோட ஃபேன்ஸுமே சம்பாதிச்சிருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக அவங்கள பற்றி பேசி ஆகணும்.
கண்டிப்பா மனுஷங்கள சம்பாதிக்கிறது தான் கஷ்டம். பணம் ரொம்ப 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 ஈஸி. அ பொம்பளைங்களுக்கு சொல்லவே வேணாம். ரொம்ப ஈஸியா சம்பாதிக்கலாம். தப்பா நெனச்சுக்காதீங்க. ஏன் இப்படி சொல்றேன்னு. அ சொல்றேன். ஆண்கள விட பெண்களுக்கு வந்து ஈஸியா சம்பாதிக்கலாம்.
ம்.
ஆக்ட்ரஸா இருந்தா இன்னும் வந்து ஒரு சீரியல்ல பண்ணலாம்.
Yeah yeah got.
வயசாற பாட்டி கேரக்டர் பண்ணலாம். என்ன வேணா பண்ணலாம். மனுஷங்க சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
சரி சரி சரி.
நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருக்கிறது மனுஷங்கள தான்.
But how happy are you at least இப்போ இவங்களை வந்து ம்
Very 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 happy.
ஆ.
அதுல வந்து ஒருத்தங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணும்போது கிடைக்கிற சந்தோஷம், ஆ அ என்ன தேடி என்ன என் கூட ஃப்ரெண்டா இருக்கணும்னு நெனைக்கிறவங்க நெனைக்கிறது, இதெல்லாம் நெனச்சு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அண்ட் எஸ், அ நான் சொன்ன மாதிரி அ மனுஷங்கன்னா இண்டஸ்ட்ரி மட்டும் இல்ல. எனக்கு இண்டஸ்ட்ரிக்கு வெளியில தான் நெறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இன்ஃபேக்ட் சொல்லப்போனா.
ம் ம்.
ஏன்னா இண்டஸ்ட்ரியில நான் ரொம்ப ஃபார்மலா இருப்பேன். நம்ம வந்தோம், ஷூட்டிங் பண்ணோம், போயிட்டே இருப்போம்.
ஓகே ஓகே.
நான் வந்து ஒரு நூறு வ ஒரு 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 ஆயிரம் வாட்டி நான் வந்து ஹைதராபாத் போயிருப்பேன்.
வேலை வேலையை மட்டும் பார்த்துட்டு போகிறது. சரி
இதுவரைக்கும் சார்மினார் போனதில்ல.
மேம், என்ன சொல்கிறீங்க?
ஏன் நமக்கு அது நம் என்னோட வேல அது இல்லங்க. எனக்கு முடிஞ்ச உடனே ஃப்ளைட் டிக்கெட் போட்டுறணும்.
ஆ.
நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன். அந்த எக்ஸ்ட்ராவா உட்கார்றது, அந்த அ பொம்பளைங்க பொம்பளைங்க சேர்ந்தாலே காசிப் வரும். இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. ஹைடி.
<laughs> ஆனா அது மாதிரி இப்போ ஷகிலா அவர்கள் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்கல்ல.
நெறைய பேர் பேசுவாங்க.
எஸ், அதுதான்.
இதோ இருக்கிறாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே.
<laughs>
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் அதே வேல தான்.
<laughs>
ஆமா. நான் வந்து நீங்க இருக்கிறீங்களா, செத்துட்டீங்களான்னு கூட கேட்காத சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
சரி.
ஆனா அவங்கெல்லாம் கூட என்ன பத்தி தான் பேசிட்டு இருப்பாங்க.
ஓகே
அதனாலேயே வந்து உங்களை பார்க்குற பெர்ஸ்பெக்டிவே மாறும்ல மேம் சம்டைம்ஸ்.
அத பத்தி எனக்கு கவலையே கிடையாதும்மா.
ஓகே.
நான் வந்து நான் உங்கள அ ஒரு சக ஹியூமனா தான் பார்க்குறேன். சரிங்களா? நீங்க என்ன அப்படி பார்த்தா கூட போதும். உங்களுக்கு என்ன ஃப்ரெண்டா தான் எடுத்துக்கணும், சிஸ்டரா தான் எடுத்துக்கணுன்ற அவசியம்லாம் எதுவுமே கிடையாது.
Okay okay.
So எனக்கு நீங்கலாம் எப்படி பார்த்தாலும் எனக்கு அத பத்தி கவல இல்ல.
ம்.
The Brave Women Shakila, title sponsor Doctor Sri Varma's Ayurveda, Prevention, Cure and Rejuvenation, powered by Kian, the Signature Celebrations, Snacks partner Chennai Kulfi.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் பிசிஆர் மகாராஜா தைலம்.
கல்யாணம்னாலே ஸ்ட்ரெஸ் தான். ஆனால் கியான் த சிக்னேச்சர் செலிப்ரேஷனில் எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணி தருவாங்க. மோஸ்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்மளுக்கு கிடைக்கும்.